அனுதின பரலோக மன்னா ஆகஸ்ட் பதினான்கு. சீஷன் தன் போதகனைப் போலவும் வேலைக்காரன் தன் எஜமானைப் போலவும் இருப்பது போதும். வீட்டெஜமானையே பெயெல்செபூல் என்று சொன்னார்களானால் அவன் வீட்டாரை அப்படி சொல்வது அதிக நிச்சயமல்லவா? மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம். சத்தியமானது பட்டயத்துக்கு ஒப்பாக பேசப்பட்டுள்ளது எவ்வளவு பொருத்தமானது! இது எப்பக்கத்திலும் ஊடுருவிச் செல்லக்கூடியது. நம் இரட்சகர் இதை வெகு நேர்த்தியாக பெற்றோருக்கு விரோதமாக பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுக்கு விரோதமாக பிதாக்களிடத்திலும் கிரியை செய்யக்கூடியது என்றார். ஏனென்றால் இருளுக்கும் ஒளிக்கும் ஐக்கியம் இராது. நம் இரட்சகரின் போதகங்களை ஏற்று நடப்போர் அநேக நிந்தைகளைச் சகிப்பது அவசியமானது. நாம் குழப்பமானதை போதியாமல் சத்தியத்தையே பேசுகிறோம். தேவனுடைய வீட்டார் சத்தியத்தை அவருடைய சித்தத்தின்படி போதித்து நீதியை நடப்பிக்கவே தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். ரீபிரிண்ட் மூவாயிரத்து நூற்று முப்பத்தொன்று.
வணக்கம், இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஆதாரம் ஆகஸ்ட் பதினாலு தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மன்னா. இதோட மையம் வந்து மத்தேயு பத்து இருபத்தஞ்சு வசனம்தான். அதாவது சீடன் தன் போதகரைப் போலவும் வேலைக்காரன் தன் எஜமானனைப் போலவும் இருக்கிறது போதும்னு சொல்லுது. ஒரு முக்கியமான வரி. வீட்டெஜமானியே பெயெல்செபூல்னு சொன்னா அவரோட வீட்டார் அப்படி சொல்றது எவ்வளவு நிச்சயம். சோ இந்த ஆய்வுல இந்த பார்வையிலிருந்து உண்மைய பேசுறதோட விளைவுகள் என்னன்னு புரிஞ்சுக்க போறோம். சரி, உள்ளே போலாம். முதல்ல இந்த ஆதாரம் வந்து உண்மைய ஒரு கத்தி மாதிரி சொல்றது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அது ரெண்டு பக்கமும் வெட்டும். சில சமயம் ரொம்ப நெருக்கமான உறவுகளுக்குள்ள கூட, அதாவது பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியில கூட பிரிவினையை உண்டாக்கும்னு சொல்றாங்க. இருட்டு வந்து ஒளிய பகைக்குங்கிற கருத்தையும் இது சொல்லுது. இதுதான் இங்க ஆரம்ப புள்ளி இல்லையா?
ஆமா, அந்த கத்தி உருவகம் நீங்க சொன்ன மத்தேயு வசனத்தோடு நேரடியா இணையுது பாருங்க. யோசிச்சு பாருங்க, போதகரையே, அதாவது இயேசுவையே பெயல்செபூல் அப்படின்னா பிசாசுகளின் தலைவன்னு பழி சொன்னாங்கன்னா, அப்ப அவரை பின்பற்றவங்க, அந்த வசனம் சொல்ற மாதிரி அவருடைய வீட்டார், அவங்களும் இதே மாதிரி கடுமையான எதிர்ப்ப, தப்பான பெயரை சந்திப்பாங்கன்னு எதிர்பார்க்கணும். இங்க முக்கியம் என்னன்னா, இது நடக்கலான்னு இல்ல, இது கிட்டத்தட்ட நிச்சயமா நடக்கும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது ஒரு எச்சரிக்கை மாதிரி, ஆனா யதார்த்தம்னு சொல்லுது.
அப்படியா? சரி, அந்த யதார்த்தத்தை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு இந்த ஆதாரம் ஏதாவது சொல்லுதா?
ஏன்னா இவ்வளவு மோசமான பழி வரும் தெரிஞ்சா அது எப்படி கையாளுறோங்கிறது ரொம்ப முக்கியம் தானே?
ஆமா, கரெக்டான கேள்வி. அதுதான் அடுத்த ஸ்டெப். சும்மா எதிர்ப்பை எதிர்பார்த்து நிக்காம அதை எதிர்கொள்ளும் போது ரொம்ப கவனமா இருக்கணும்னு இதை அறிவுறுத்துது. குறிப்பா நாங்க வந்து எந்த அராஜகத்தையும், அதாவது அனார்கியோ இல்ல சமூக குழப்பத்தையும் ஆதரிக்கலைன்னு ரொம்ப தெளிவா சொல்லிடணும்னு வலியுறுத்துது. அதாவது நீங்க உண்மைய பேசுறதால வர்ற எதிர்ப்ப யாராவது நீங்க ஏதோ கிளர்ச்சி பண்றீங்கன்னு தப்பா புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு.
ஆ, இங்கதான் இது இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. அந்த பழிச்சொல்லுக்கு பதிலா தங்களோட நிலைப்பாட்டை இன்னும் கிளியரா சொல்லணும்னு சொல்றாங்க. நாங்க குழப்பத்துக்காக நிக்கல, ஆனா நீதிக்காகவும் அவங்க பார்வையில் உயர்ந்த சட்டமான தெய்வீக சட்டத்துக்காகவும் நிக்கிறோம்னு அழுத்தமா சொல்லணும்னு சொல்லுது. இது வெறும் டிஃபென்ஸ் மாதிரி இல்ல, கொஞ்சம் ப்ரோஆக்டிவா தெரியுது.
நீங்க சொல்றது சரிதான். இது ஒரு ப்ரோஆக்டிவ் டாக்டிக்னே சொல்லலாம். இதுல இருக்கிற நுணுக்கம் என்னன்னா, உண்மைய சொல்றது மட்டும் முக்கியம் இல்ல, அதை எப்படி சொல்றோம், நம்மளோட உண்மையான நோக்கம் என்னன்னு தெளிவுபடுத்துறதும் அவசியம். ஏன்னா பெல்சபூல் மாதிரி ஒரு பழி வரும்போது அதுக்கு அர்த்தம் நீங்க ஒழுங்க கொலைக்கிறீங்க, கெட்ட நோக்கம் இருக்குன்னு தான். அதுக்கு நேரெதிரா நாங்க நீதிக்காகவும் தெய்வீக ஒழுங்குக்காகவும் நிற்கிறோம்னு சொல்றது அந்த பழியோட தாக்கத்தை குறைக்க முயற்சிக்கும்னு இந்த ஆதாரம் நம்புது. தப்பா புரிஞ்சுப்பாங்கன்னு தெரிஞ்சே அதை சமாளிக்க ஒரு வழியே இது சொல்லுது.
ஆனா ஒரு கேள்வி வருது. வீட்டெஜமானியே அப்படி சொன்னாங்கன்னா அவரை ஃபாலோ பண்றவங்களே நிச்சயம் சொல்வாங்கன்னு வசனமே சொல்லும்போது இந்த தப்பான புரிதலும் பழிச்சொல்லும் தவிர்க்க முடியாதது மாதிரி தெரியுதே. அப்போ இந்த விளக்கம் எல்லாம் எந்த அளவுக்கு வேலை செய்யும்? அந்த முயற்சி தேவையா?
ம் இது ஒரு முக்கியமான பிராக்டிக்கல் பாயிண்ட். இந்த ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, விளக்கம் கொடுக்கறதுனால எல்லா தப்பான புரிதலையும் தடுத்துட முடியாது, உண்மைதான். ஆனா விளக்கம் கொடுக்காம விட்டுட்டா அந்த தப்பான கருத்துக்கள் இன்னும் உறுதியாயிடும். தன்னோட நிலைப்பாட்டை தெளிவா சொல்றது அட்லீஸ்ட் கேக்குற மனநிலையில இருக்கிறவங்களுக்காவது உண்மையை புரிய வைக்கும் இல்லையா? இன்னொன்னு, இது ஒரு மாரல் ஸ்டேட்மெண்ட் கூட. நாங்க குழப்பம் பண்றவங்க இல்ல, நீதியின் பக்கம் நிக்கிறோம்னு பதிவு செய்யற மாதிரி. அதனால பழிய மொத்தமா தடுக்கிறத விட தங்களோட உண்மையான நிலைய சொல்லி வர்ற பாதிப்பை குறைக்கிற ஒரு பொறுப்பான செயல்பாடுன்னு இத பார்க்கலாம். ஆக இந்த ஆழமான பார்வையோட மையச் செய்திய சுருக்கமா சொன்னா, இந்த குறிப்பிட்ட மத பார்வையில ஒருத்தர் தம் போதகரை பின்பற்றி உண்மைய பேசும்போது கடுமையான எதிர்ப்பும் தப்பான சித்தரிப்பும் வரும், அது இயல்பு. ஆனா அப்படிப்பட்ட நிலைமையில தன் நிலைப்பாடு நீதிக்கானது, அராஜகத்துக்கு எதிரானதுன்னு தெளிவாவும் கொஞ்சம் ப்ரோஆக்டிவாவும் சொல்றது முக்கியம். இது ஒரு பக்கம் நம்பிக்கை சார்ந்த நிலைப்பாடு, மறுபக்கம் நடைமுறை உலகத்துல கம்யூனிகேஷன்ல இருக்கிற சவால்கள். இதுக்கு நடுவுல ஒரு பேலன்ஸ காட்ட முயற்சிக்குது.
சரி, அப்போ இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது என்ன? நீங்க உண்மைன்னு நம்புற ஒரு விஷயத்த, ஒரு கருத்தை வெளிப்படையா பேசும்போது அதுக்கு என்ன விலை கொடுக்க வேண்டியிருக்கும், அப்படி பேசும்போது எவ்வளவு கவனமா தெளிவா இருக்கணும்னு இது நமக்கு ஞாபகப்படுத்துது. குறிப்பா நம்ம நோக்கம் தவறா புரிஞ்சுக்கப்படும்னு தெரிஞ்சு செயல்படும் போது இது ரொம்ப முக்கியம்.
ஆமா, இப்ப நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு இறுதி கேள்வி.
எவ்வளவு ஞானமா எவ்வளவு கவனமா சொன்னாலும் கூட உண்மை தப்பா புரிஞ்சுக்கப்படலாம், திரிக்கப்படலாம்னு இந்த ஆதாரமே ஒத்துக்கொள்ளுது. அப்படி இருக்கும்போது நீங்க முக்கியம்னு நினைக்கிற ஒரு உண்மையை பேச வேண்டிய ஒரு தார்மீக கட்டாயத்துக்கும், அதனால வர்ற தேவையில்லாத தப்பான புரிதல்கள், சண்டைகள் இல்ல பாதிப்புகளை குறைக்கிறதுக்காக கவனமா சூழலுக்கு ஏத்த மாதிரி பேச வேண்டிய நடைமுறை தேவைக்கு நடுவுல உங்க சொந்த வாழ்க்கையிலயோ இல்ல வேலை செய்யற இடத்துலயோ எப்படி ஒரு சரியான சமநிலையை கண்டுபிடிப்பீங்க? இதுக்கு ஒரு ரெடிமேட பதில் இல்ல. ஆனா இது தொடர்ந்து நாம யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.